வெள்ளமும் மண் சரிவும் இலங்கையை ஒரு உலுக்கு உலுக்கிக் கொண்டிருக்க வரலாற்றில் என்றுமே இல்லாத ஒரு பேரனர்த்தத்தை நாடு எதிர்நோக்கி கொண்டிருக்கிறது. இதில் மிகப்பெரிய சோக சம்பவங்கள் இரண்டு நேற்று பதிவாகி இருந்தன. சாய்ந்த மருதில் பாலத்தை விட்டு விலகி ஒரு கார் ஆற்றுக்குள் பாய அதில் பயணம் செய்த பாட்டன், பாட்டி மற்றும் பேத்தி ஆகியோர் பரிதாபகரமாக இறந்து போயிருக்கிறார்கள். பல நூறு பேர் கூடி நின்று என்னதான் கதறிய போதிலும் அவர்கள் எவராலேயும் அந்த மரணங்களை தடுக்க முடியவில்லை. மரணித்தவர்களுடைய போட்டோக்கள் சமூக ஊடகங்களில் சிலரால் பதியப்பட்டிருந்தன. அதில் மரணமடைந்த ஒன்றுமறியாத 6 வயது சிறுமியினுடைய அழகு வதனம் பலருடைய இதயத்துக்குமே பெரும் பாரத்தை கொடுத்து விட்டது. அந்த அளவுக்கு துரதிருஷ்டவசமான மிக பரிதாபமான விபத்து அது. அதே போலத்தான் கண்டி உடுதும்பர பகுதியில் தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை இழந்து தவிக்கும் ஒரு போலீஸ் அதிகாரியின் நிலைமையும். அபேரத்ன எனப்படும் இந்த போலீஸ் அதிகாரிக்கு ஊரில் ஆங்காங்கே மண் சரிவு ஏற்பட்டிருப்பதாக செய்தி வருகிறது. அவர் ஸ்தலத்துக்கு போய் பார்த்தால் அவரது மனைவியின் வீடு இருந்த இடமே தெரியாமல், சுவடு தெரியாமல் காணாமல் போயிருந்தது. மனைவியினுடைய அம்மா, மனைவியின் அண்ணன், மனைவியின் தம்பி மற்றும் அவருடைய மனைவி மற்றும் தன்னுடைய மூத்த மகன் ஆகியோருக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் கலங்கி போயிருக்கிறார் இந்த போலீஸ் அதிகாரி. இலங்கைக்கு தென்கிழக்கே உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழமுக்கம் அடுத்த 24 மணித்தியாலத்துக்குள் ஒரு புயலாக வலுப்பெறுவதற்குரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லி இருக்கிறார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா. இலங்கையில் தென்கிழக்கே உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்தமானது தற்போது மிக தீவிரம் பெற்றிருப்பதாகவும் அது வடமேற்கு திசை நோக்கி நகரத் தொடங்கி இருப்பதாகவும் இந்த நேரத்திலும் ஒரு புயலாக மாறக்கூடும் என்றும் இந்த நிலைமை 2 நாட்களுக்கு நீடிக்கும் என்றும் எதிர்வு கூறுகிறார் பேராசிரியர். ஆக நாட்டில் ஊழிக்கால இடர் போல தாண்டவமாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த பேரனர்த்தம் இன்னும் என்னென்ன சேதாரங்களை செய்துவிட்டு செல்லுமோ என்று ஒருவித அச்சம் எல்லோர் மத்தியிலும் நிலை கொண்டிருக்கிறது. நாடு முழுவதிலும் பல குளங்கள் நிரம்பி வழிய தொடங்கி இருக்கின்றன. பல நீர்நிலைகளின் வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. கலாவெவ ஆறு ஒரு பேய் மாதிரி பாலம் வழியே பாய்ந்து கொண்டிருக்கிறது. பிதுரு தலாகல மலைக்கு செல்லக்கூடிய வழி மண்மேடு எல்லாம் சரிந்து விழுந்திருக்க ராட்சத பாய்ச்சலில் வெள்ளம் பாய்ந்து கொண்டிருக்கிறது. இது தவிர பல்வேறு முக்கிய வீதிகள் இழுத்து மூடப்பட்டிருக்கின்றன. பொலன்னறுவ மட்டக்களப்பு வீதி மன்னம்பிட்டிய வரை வரையறுக்கப்பட்டிருக்கிறது. பொலன்னறுவ சோமாவதி வீதி, அனுராதபுரம் வாரியபுல வீதி என்று பல வீதிகள் மூடு விழா கோலம் பூண்டிருக்கின்றன. மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும் 10 வீதிகள் மூடப்பட்டிருக்கின்றன. திருகோணமலை நிலவரமும் கிட்டத்தட்ட அப்படித்தான். மலையகத்தினுடைய போக்குவரத்தும் மொத்தமாய் ஸ்தம்பிதம் அடைந்திருக்கிறது. இதேவேளை இந்த நெருக்கடியான தருணத்தை கருத்தில் கொண்டு தெற்கு அதிவேக நெடுஞ்சாலையில் பயணம் செய்யும் வாகன உரிமையாளர்களிடம் எந்தவித கட்டணங்களையும் அறவிடாமல் இருக்க முடிவு செய்யப்பட்டுள்ளது.
அத்தியாவசிய சேவையில் ஈடுபடுவோரை தவிர சகல அரசு ஊழியர்களுக்கும் இன்று விடுமுறையும் வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்று இரவு வரை 47 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 21 பேருக்கு மேல் காணாமற் போயிருப்பதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்திருந்தது. இதில் அதிக மரணங்கள் பதுளை மாவட்டத்தில் பதிவாகி இருந்தன. அங்கே மட்டும் மொத்தம் 19 மரணங்கள். நாடு முழுவதும் விடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சிவப்பு எச்சரிக்கையால் கல்வி பொதுத்தராதர பத்திர உயர்தர பரீட்சையும் டிசம்பர் 7, 8, 9 தேதிகளுக்கு பிற்போடப்பட்டிருக்கின்றன. இந்த வெள்ள அனர்த்தத்துடன் மிக முக்கிய பாலம் ஒன்று தன்னுடைய ஆயுளை இழந்து போய்விட்டதுதான் இங்கே சிவப்பு பேனாவால் அடிக்கோடிட்டு சொல்ல வேண்டிய விஷயம். தென் மாகாணத்தையும் மேல் மாகாணத்தையும் பிரிக்கக்கூடிய பெந்தொட்ட பாலம் நிர்மூலமாகி இருக்கிறது. 1902ஆம் ஆண்டு கட்டப்பட்ட இந்த பாலத்தின் வழியேதான் 2008ஆம் ஆண்டு வரை பொது போக்குவரத்து நடந்தது. தெற்கிலிருந்து கொழும்புக்கும் கொழும்பிலிருந்து தெற்குக்கு பயணம் செய்தவர்களுக்கு ரம்யமான ஞாபகங்களை பொதி செய்து கொடுத்ததில் இந்த பாலத்தினுடைய பங்களிப்பு அபாரம். மேலும் பகுடியாக தெற்கில் உள்ளவர்கள் பெந்தொட்ட பாலத்துக்கு அப்பால் இருப்பவர்கள் எல்லாம் தந்திரசாலிகள் என்று சொல்லிக்கொள்ள, மற்றவர்களோ பெந்தொட்ட பாலத்துக்கு அப்பால் இருந்து ஒரு பூனையை கூட இந்த பக்கம் கொண்டு வர வேண்டாம் என்று பகடி செய்வார்கள். இப்படி மேல் மாகாணத்தையும் தென் மாகாணத்தையும் இணைத்த பாலம் 2008ஆம் ஆண்டு இதற்கு சமாந்தரமாக புது பாலம் ஒன்று கட்டப்பட்டதும் பொலிவிழந்து களை இழந்து போனது. இந்த வெள்ள அனர்த்தத்துடன் முற்றாக நாசமாகிவிட்டது. இதேவேளை இந்த பேரிடர் நிலைமை பற்றி கலந்தாலோசிப்பதற்காக பாராளுமன்றத்துக்கு நேற்று துரித கதியில் விஜயம் செய்திருந்தார் ஜனாதிபதி Anura Kumara Dissanayake. அனைத்து கட்சி உறுப்பினர்கள் மற்றும் அதிகாரிகளுடனான இந்த சந்திப்பில் பேசிய ஜனாதிபதி பேரனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கு உடனடியாக செல்லுமாறு அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வேண்டிக் கொண்டார். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஏற்பட்டிருக்கும் பேரழிவு நிலைகளை அடையாளம் கண்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களையும் பாதுகாப்பையும் வழங்குமாறு ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களை கேட்டுக்கொண்டார். இந்த இயற்கை பேரழிவில் இறந்த ஒருவருக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் தலா 10 லட்சம் ரூபாயை அவர்களது குடும்பங்களுக்கு வழங்குமாறு ஆணையிட்ட ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தேவையான அளவு பணம் தாராளமாக இருப்பதாகவும் களத்தில் இறங்கி இடம்பெயர்ந்தவர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உணவு மற்றும் இருப்பிடம் வழங்குமாறும் இந்த நேரத்தில் முடியுமானவரை மக்களுடனேயே இருக்குமாறும் அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வேண்டிக் கொண்டார். ஜனாதிபதி அழுத்தம் திருத்தமாக இன்னும் தேவையானவற்றை கேளுங்கள், நிறைவேற்றி வைக்கிறேன் என்று சொன்னது குறிப்பிடத்தக்கது. இங்கே ஒரு விடயத்தை சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. இதே போன்ற ஒரு வெள்ள அனர்த்தம் கடந்த வருடமும் இதே நவம்பர் கால பகுதியில் ஏற்பட்டது. மதரசா மாணவர்கள் 6 பேர் பரிதாபமாக மாண்டு போனதும் அந்த அனர்த்தத்தில் தான். அப்போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake பதவியில் உட்கார்ந்து 2 மாதங்களே கடந்திருந்தன. ஆனால் அன்றைய விட இன்று அரசின் செயல்பாடுகள் மிக வினைத்திறனுடன் அமைந்திருந்தன. ஆனால் வளிமண்டலவியல் திணைக்களம் போதுமான அளவு தொழில்நுட்ப சாதனங்கள் இன்றி இன்னமும் திணறிக் கொண்டிருக்கிறது. இதனால் ஏகப்பட்ட சேதாரங்களையும் பெருமதி மிகு உயிர்களையும் விலையாக செலுத்த வேண்டியிருக்கிறதோ என்று எண்ண தோன்றுகிறது. இலங்கையில் இப்படி அனர்த்தம் ஏற்பட்டிருப்பதையும் அப்படியே இந்த தாழ்வு அமுக்கம் இந்தியாவுக்குள் ஊடுருவும் என்பதை உணர்ந்து கொண்ட தமிழ்நாடு இப்போதே அதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது. உண்மையில் இயற்கை பேரழிவை யாராலும் நிறுத்த முடியாது. அதற்கு இம் நாட்டின் தரை தோற்ற இயல்பு உட்பட பல காரணிகள் செல்வாக்கு செலுத்துகின்றன. ஆனால் இந்த பேரனர்த்தங்களால் ஏற்படக்கூடிய இழப்புகளை கட்டுப்படுத்தலாம். அதற்கு போதுமான வளங்கள் சம்பந்தப்பட்ட திணைக்களங்களிடம் இருக்க வேண்டும். இலங்கை இன்னும் எத்தனையோ தூரம் கடக்க வேண்டியிருப்பதையும் விஞ்ஞானத்திலும் தொழில்நுட்பத்திலும் எவ்வளவோ முன்னேற வேண்டியிருப்பதையும் இந்நிகழ்வுகள் சொல்லிச் செல்கின்றன. ஜனாதிபதி இப்படி தன்னுடைய பங்குக்கு ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று பாராமல் இந்த பேரிடரில் இருந்து மக்களை மீட்பதில் சுழன்று கொண்டிருக்க எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசுவோ ஆட்சியை கேட்டு நிற்கிறார். தான் ஜனாதிபதியாக உணர்வதாக இதற்கு முன்னரும் கருத்து தெரிவித்திருந்த கற்பனை ஜனாதிபதியான சஜித்துக்கு இப்போது பொல்லாத துணிவு வந்திருக்கிறது. முழு நாடும் அனர்த்த நிலைமையில் இருப்பதாகவும் கட்டுப்படுத்த தெரியாவிட்டால் தம்மிடம் ஒப்படைக்குமாறும் வேண்டி நிற்கிறார் சஜித். என்ன ஒரு நகைச்சுவை பாருங்கள். நாடு ஒட்டுமொத்தமாய் வங்குரோத்தாகி மத்திய வங்கி டொலரும் இன்றி ரூபாயும் இன்றி தன்னுடைய சுயசரிதையை போராட்டக்காரர்களிடம் ஒப்புவித்துக் கொண்டிருந்த போது இதே Sajith Premadasa எதிர்கட்சி தலைவராக இருந்தார். எதிர்கட்சி என்பது மாற்று அரசாங்கம். ஆனால் சஜித்தோ அப்போது நாட்டை பொறுப்பெடுக்க வரவே இல்லை. அவருக்கு ஆசை இருக்கிறது, ஆனால் பயம் என்று அப்போது கிண்டல் அடித்ததையும் நாம் ஞாபகப்படுத்தலாம். இன்று சஜித் பிரேமதாசவுக்கு நாட்டின் பொருளாதார நிலைமை தெரியும். அடிக்கடி திரைசேரியில் 1 டிரில்லியன் ரூபாய் பணம் இருக்கிறது, அப்படி செலவழிக்கலாமே இப்படி செலவழிக்கலாமே என்று செலவழிப்பது பற்றி இலவச ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறார் அவர். ஆகவேதான் இத்தனை வெள்ள துயரத்திலும் ஆட்சியை கேட்டு நிற்கிறார். ஒருவேளை கபீர் ஹஷீம் Sajith Premadasa டிசம்பரில் ஜனாதிபதியாகுவார் என்று சில மாதங்களுக்கு முன்பு ஜோதிடம் கூறியதால் டிசம்பருக்கு இன்னும் ஒரு வாரம் இருக்கும் நிலையில் இதுதான் சரியான தருணம் என்று அவர் கேட்டு நிற்கிறாரோ என்னவோ, யார் கண்டார். எது எப்படியோ சமூக வலைதளங்களில் ஒரு அனர்த்த காலத்தில் மற்றொரு அனர்த்தத்திடம் ஆட்சியை கொடுப்பதா என்று ஒரு அட்டகாசமான பதிவு ஒன்று எழுதப்பட்டிருந்ததையும் காண முடிந்தது. கடைசியாக இந்த பேரிடர் காலத்தில் அனாவசியமாக வெளியே செல்வதையும் வேடிக்கை பார்க்க போவதையும் தவிர்த்துக் கொள்ளுங்கள். வேடிக்கை பார்க்க போனவர்கள் தம் பெருமதி மிகு உயிர்களை பலி கொடுத்த சோக கதைகள் எக்கச்சக்கமாக இருக்கின்றன. இது பற்றி டாக்டர் அர்ஷாத் அகமது தன்னுடைய Facebook பக்கத்தில் ஒரு பெருமதியான பதிவு ஒன்றை எழுதியிருந்தார். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பிள்ளைகளை மோட்டார் சைக்கிள் டேங்கில் உட்கார வைத்து மனைவியையும் சைடாக ஏற்றிக்கொண்டு ஒரு கையில் குடையோடு மறு கையில் எக்ஸலேட்டரை முறுக்கிக் கொண்டு இந்த காலநிலையில் கட்டாயம் வெள்ளம் பார்க்க வேண்டும் என்பது என்ன வகை ஃபன் என்று தெரியவில்லை.
வெறும் 6 இன்ச் உயரத்துக்கு ஓடும் வெள்ள நீர் ஒரு மனிதனை நிலத்தில் வீழ்த்திவிட போதுமானது. வெறும் 2 அடி உயரத்தில் ஓடும் வெள்ள நீர் கார், வேன், ட்ரக் போன்ற பெரிய வாகனங்களை கூட புரட்டிவிட போதுமானது. நீரில் மூழ்கினால் 2 நிமிடங்களில் சுவாசம் நின்றுவிடும். 3 நிமிடங்களுக்குள் சுய நினைவு போய்விடும். 5 நிமிடங்களில் மூளை முற்றாகவே செயலிழந்துவிடும். அதன் பின்னர் காப்பாற்றியும் வேலையில்லை. வெள்ளத்தில் மூழ்கி இறந்துவிடும் சிறுவர்களை பார்க்காமல் இருக்க வேண்டும் என்று எப்போதும் என் மனம் சொல்லும். உங்கள் பிள்ளை உயிரோடு இல்லை என்று பெற்றோரிடம் சொல்வதுதான் இந்த உலகத்தில் உள்ள மிகவும் கஷ்டமான வேலை. இன்றும் அதை செய்ய வேண்டிய துயரம் எனக்கு என்று கனத்த மனதுடன் எழுதியிருந்தார் டாக்டர் அர்ஷாத் அகமது. ஆகவே உங்களது பெருமதிமிக்க உயிர்களையும் உடைமைகளையும் காப்பாற்றிக் கொள்ளுங்கள். சமயோசிதமாய் செயற்படுங்கள். உங்களால் முடிந்தால் மற்றவர்களுக்கு உதவுங்கள். அனர்த்தங்களின் போது அவசர தொலைபேசி இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு அழைத்து உதவிகளை பெறுங்கள். 117 என்பதுதான் அரசாங்கம் வழங்கி இருக்கக்கூடிய அவசர எண். நாம் இந்த பேரிடரில் உயிர் நீத்த எமது உறவுகளுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை அனர்த்தங்களுக்குள்ளாகி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் அனைவரும் விரைவில் குணம் பெற்று வீடு திரும்பவும், நிர்கதிக்குள்ளானவர்கள் இடம்பெயர்ந்தவர்கள் எல்லாம் பழையபடி இயல்பான வாழ்க்கைக்கு மீளவும் பிரார்த்திக்கிறோம். பாதிக்கப்பட்ட மக்களின் துயருடன் நாமும் இணைகிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.